என்னுடைய படைப்பான எண்ணத்தறியிலிருந்து இரண்டாவது தலைப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. போன வாரம் நான் என்னுடைய தாய்மையை பற்றி சொல்லியிருந்தேன். இன்று தாய்க்கு அடுத்து வருபவர் தந்தை. அவருடைய அந்த சிறப்பான தியாக பணியை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எப்படி அப்பா இப்படி? கவிஞர் விரித்த வெண்புகை காட்சி கண்முன் மீண்டது. 60 ஆண்டு முன் நிகழ்ச்சி ஆட்கொள்கிறது, அகம் கொள்கிறது நெகிழ்ச்சி. இது உண்மையான சம்பவம். இங்கிலாந்தார் போட்ட இருப்பு பாதை இதயத்தில் எழுகிறது எழுச்சி கவிதை. மெய்யான செய்தி பதிக்கிறேன் மையால் எழுதி. பெற்றோர் கொண்ட வாஞ்சை பிசைந்தது என் நெஞ்சை. அது ஒரு 5 மைல் ரயில் சாலை, இருமருங்கிலும் குயில் சோலை, வந்து இருப்பீர் என வரவேற்கும் ஆலை. மீண்டும் வருகிறேன் என இரவி ஒளிர்ந்து ஒளியும் வேலை. இரவி என்றால் சூரியன். மீண்டும் வருகிறேன் என இரவி ஒளிர்ந்து ஒளியும் வேலை, எதிர்வரும் உழைத்த காலை, இருப்பு பாதைக்கு துணையாக ஒரு கருப்பு பாதை. கருங்கற்கள் தலை தூக்கி உணர்த்தும் உறுத்தும் முல்லை, அதன் மேல் நடந்திட அஞ்சி நிற்கின்றன என் பிஞ்சு கால்கள். அப்படியே தூக்கி அச்சந்தனை போக்கி அன்பால் தாங்கின தந்தையின் தோள்கள். அச்சந்தனை போக்கி அன்பால் தாங்கின தந்தையின் தோள்கள். கால் அணியின்றி கல்முனையில் தொடர்ந்து, கால் அணியின்றி கல்முனையில் தொடர்ந்து, பாலகன் என்னை பவிதமாய் சுமந்து, முள்ளிலும் கல்லிலும் முனகாது முன்னேறி நடந்து, வெந்தும் நொந்தும் வளர்ந்த பாச யாகம் வாழ்விக்கிறது தந்தை அவர் தியாகம். பாச யாகம் வாழ்விக்கிறது தந்தை அவர் தியாகம். ரணங்கள் அந்த கணங்கள் திணற வைக்கின்றன, திகைக்க வைக்கின்றன. குத்தி துளைக்கும் கருங்கல் ரோடு, குத்தி துளைக்கும் கருங்கல் ரோடு, தந்தை நடந்தார் சளைக்காது வெறும் கால்களோடு. தந்தை நடந்தார் சளைக்காது வெறும் கால்களோடு. எப்படி அப்பா இப்படி, அப்பா எப்படி அப்பா இப்படி? கண்ணா, தந்தை சொன்னார், கண்ணா பாதை பழகி போச்சு எனக்கு, பாதை பழகி போச்சு எனக்கு, கண்ணே உபாதை வரலாகாது உனக்கு, உபாதை வரலாகாது உனக்கு. தந்தையே விந்தையே, தந்தையே விந்தையே, திரண்டு உருண்டது கண்ணீர் வேகம், திரண்டு உருண்டது கண்ணீர் வேகம். அந்த தியாக தீவில் உருப்பெற்றது இந்த தேகம், தியாக தீயில் உருப்பெற்றது இந்த தேகம். விழிநீர் விழுந்து மறைக்கிறது இத்தாலை, விழிநீர் விழுந்து மறைத்து நிற்கிறது இத்தாலை. காலம் விழுங்கி மறைக்க முடியுமா அந்த நாளை? மறைக்க முடியாத நாட்கள். நம் பெற்றோரின் கரிசனம் அதுவே நாளை பெருமாளின் தரிசனம். நன்றி.